Praise the Lord. 1 கொரிந்தியர் அதிகாரம் 16 இறை வார்த்தை 13. விழிப்பாயிருங்கள், நம்பிக்கையில் நிலைத்திருங்கள், துணிவுடன் நடந்து கொள்ளுங்கள், வலிமையுடன் செயல்படுங்கள். ஆம், எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, அப்பா உமக்கு கொடான கொடி நன்றி செலுத்துகிறப்பா. கடந்து வந்த பாதைகளை நினைத்து பார்க்கிறோம் கண்ணீரோடு. கர்த்தாவே உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. அப்பா உமக்கு நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே. உமக்கு அஞ்சுவோருக்கு இரக்கம் காட்டுவதற்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. உமக்கு அஞ்சுவதால் ஆயுள் நாட்களை நீடிக்க செய்ததற்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. உம் கட்டளைகளை பயன்படுத்துகிறவர்கள் சமாதானத்தை நிலைத்திருக்க செய்பவரே உமக்கு நன்றி ஆண்டவரே. உமக்கு அஞ்சி நடப்போருக்கு எதுவும் குறைய விடாமல் காப்பவரே உமக்கு நன்றி ஆண்டவரே. தைரியமாயிருங்கள், நான் தான், அஞ்சாதீர்கள் என்று சொன்னவரே உமக்கு நன்றி ஆண்டவரே. உமது திருப்பெயருக்கு அஞ்சி நடப்பவர்கள் மேல் நீதியின் கதிரவனாக எழுந்து சுகம் தருகிறவரே உமக்கு நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா. இன்று கொடுத்த வார்த்தைக்காய் நன்றி ஆண்டவரே. விழிப்பாயிருங்கள், நம்பிக்கையில் நிலைத்திருங்கள் என்று சொல்லிக்கிறீங்க. ஆம் தகப்பனே, விழிப்பாயிருங்க, ஞானத்தோடு செயல்படுங்க, இறை வார்த்தையை கற்றுக்கொள்ளுங்க. ஆண்டவர் ஒருவர் என்பதை ஞானத்தோடு நாம் தேடுவதற்காய் இறை வார்த்தையில தேடி அவரை முழுமையாய் நாம் விழிப்பாய் இருந்து அவரை முழுமையாய் நாம் கற்றுக்கொள்வோம். துணிவுடன் நடந்து கொள்ளுங்க. இறை வார்த்தையை படித்து அதன்படி செயல்படுகிற நாம் எல்லா விதமான அச்சத்திலிருந்து நமக்கு விடுதலை தருவார் ஆண்டவர். அஞ்சாதேன்னு சொல்லியிருக்காரு. கவலைப்படாத, நான் உன் கூட இருக்கிறேன். அஞ்சுறனால உனக்கு என்ன நடக்க போகுது? என்னை முழுமையாய் நீ நம்பு, நம்பு என்று சொல்லி ஆண்டவர் ஆணித்தரமாக சொல்ல, துணிவோடு நடந்து கொள்ளுங்கள், வலிமையுடன் செயல்படுங்கள் என்று சொல்கிறார். அப்போ பாருங்க, ஆண்டவருடைய வார்த்தைகளை கேட்டு நாம் துணிவோடு இருக்கணும், விழிப்பாக இருக்கணும். சோதனைக்கு உட்படாதிருக்க விழித்திருந்து ஜெபிகள் என்று சொல்லியிருக்கிறார். உங்கள் பேச்சுகளினால் ஆண்டவரை நீங்கள் சோர்வடைய செய்யாதீங்க. நம்ம ஆண்டவரிடத்துல உற்சாகமாக இருக்கணுமா. ஆண்டவரிடத்துல அச்சத்தோடு நம்ம செயல்படும் போது தான் நம்முடைய மன்றாட்டுக்கள் எல்லாம் ஆண்டவர் கேட்க வல்லவராக இருக்கிறார். சக்கரியோடைய வார்த்தைகளை கேட்டார், மன்றாட்டை கேட்டு அவருக்கு ஒரு ஆண் குழந்தை கொடுத்தார் பாருங்க. அதே போல் இந்த நாளில் கூட நம்மளும் ஆண்டவரிடத்துல மன்றாடி செபிக்கணும். நான் சந்தேகப்படக்கூடாது. அன்னை மரியாதை கூட ஆண்டவர் சொல்கிறார், அஞ்ச வேண்டாம், கடவுளின் அருளை நீங்கள் கண்டடைஞ்சிருக்க என்று சொல்லி அன்னை மரியாவுக்கு கூட அப்பா தூதர்களை கொடுத்த ஆண்டவர் வாழ்த்து சொல்லினார். அப்போ பயப்படுறதுனால நம்ம வாழ்க்கையில் எதுவுமே மாறப்போகிறது கிடையாது. விழிப்பாக இருக்கணும், நம்பிக்கையில் நிலைத்து இருக்கணும், துணிவோடு நடந்து கொள்ளணும், வலிமையோடு செயல்படணும். இதெல்லாம் நம்ம செய்யும்போது தான் நம்முடைய வாழ்க்கை பிரகாசமான வாழ்க்கையாக இருக்கும். அதெல்லாம் செய்யும்போது நம்ம அன்போடு செய்யணும்னு சொல்லியிருக்காரு. அன்போடு செய்யுங்க, உங்கள் பேச்சுகள் எல்லாமே, வார்த்தைகள் எல்லாமே அன்பாக இருக்கும்போது ஆண்டவர் உங்கள் வாழ்நாள் முழுவதும் நீங்கள் ஆண்டவரை நினைச்சு பார்த்தீங்கன்னா பாவம் செய்யவும் நமக்கு தோணாது, அவருடைய கட்டளை மீறவும் நமக்கு தோணாது என்று இறை வார்த்தையில் தோபித்தில் 4:5 இறை வார்த்தையில் கொடுத்திருக்கிறார். அன்பில் அச்சத்திற்கு இடமில்லை, நிறை அன்பு அகற்றுன்னு 1 யோவான் 4:18 ஆண்டவர் சொல்லியிருக்கார். அப்போ பாருங்க, இறை வார்த்தையில் நம்ம தியானித்து சிந்திக்கும் போது நமக்கு பயமே இருக்காது. விழிப்பாக இருப்போமா, நம்பிக்கையில் நிலைத்திருப்போமா, துணிவோடு இருப்போம்னு சொல்லி வலிமையோடு செயல்பட சொல்லி ஆண்டவர் சொல்கிறார். நாமும் இந்த நாளில் கூட ஆண்டவருடைய வார்த்தைகளை கேட்டு தைரியமாக வாழ பழகிக்கொள்ளும். ஆண்டவர் இடத்துல கேளுங்க, என்னோடு நீங்கள் தங்குங்கப்பா, என்னோடு பேசுங்கப்பா நீங்கள் சொல்லும்போது ஆண்டவர் நிச்சயமாய் நமக்கு எல்லா விதமான தைரியத்தை கொடுக்க வல்லவர் இருக்கார். அதற்காக இந்த இரவு பொழுது நாம் செபிக்கிறோம். ஆண்டவர் காலை பொழுது நமக்கு ஒரு ஆசீர்வாதத்தை தரவல்லவராக இருக்கிறார். நல்ல ஒரு அதிகாலை பொழுது எங்களுக்கு வளமான நலமான எதிர்காலத்தை நீர் அமைத்து தரப்போவதற்காக நன்றி செலுத்துகிறப்ப இந்த எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்துவை கெஞ்சி போராடுகிறோம். ஆமென்.